பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது நீதிமொழிகள் 16வது அதிகாரத்திலே அந்த 7வது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாட்களில் ஒரு மனிதனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், நம்முடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், நம்முடைய சத்துருக்களும் நம்மை விரோதிக்கிறவர்களும் நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களும் நம்மோடு கூட சமாதானமாகும்படி தேவன் நமக்கு உதவி செய்வார். அப்போது அந்த நாட்களில் நமக்கு விரோதமாக இருக்கக்கூடியவர்கள், நமக்கு விரோதமாக செயல்படக்கூடியவர்கள், சத்துருக்கள் நம்மோடு கூட சமாதானமாகுவதற்கு நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றிலையும் நம்ம அநேக காரியங்களை சொல்லலாம். ஆனால் நம்முடைய வழிகள், நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும் பொழுது தேவன் இந்த காரியத்தை அவர் செய்கிறார். ஆகவே இதுக்கு உதாரணமான ஒரு வசனத்தை நம்ம எடுக்கணும்னா, ஆதியாகமத்தில் கூட ஒரு வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது 26ஆம் அதிகாரத்தில் ஈசாக்குடைய காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது, அந்த ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் அந்த 27வது வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடி துரத்தி விட்டீர்களே என்று சொல்கிறான் ஈசாக்கு. நமக்கு தெரிந்த பகுதி. அப்போ ஈசாக்குக்கு விரோதமாய் பெலிஸ்தர்கள் செயல்பட்டார்கள், அவனை துரத்தி விட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஏன் அவன் நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தவனாய், ஐஸ்வர்யம் உள்ளவனாய், அவன் பலத்தவனாய் அவன் காணப்பட்டதுனால, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனால பெலிஸ்தர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை துரத்தி விட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போது துரத்தி விட்டவர்கள், அவன் மேல் பொறாமை கொண்டவர்கள் இப்போ ஈசாக்கோடு ஒப்புரவாகும்படி, ஈசாக்கோடு சமாதானமாகும்படி அவர்கள் கடந்து வந்தார்கள் என்று சொல்லி தொடர்ந்து நாம் கீழே நாம் வாசிக்கிறோம். அந்த 28ல் அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று நாங்கள் கண்டோம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே ஈசாக்கினுடைய வழி, ஈசாக்கினுடைய காரியம் தேவனுக்கு பிரியமாய் இருந்ததுனால அவனை எதிர்த்தவர்கள், அவனை துரத்தினவர்கள் அவனோடு கூட சமாதானமாகும்படி, ஒப்புரவாகும்படி, உடன்படிக்கை செய்து கொள்ளும்படி கடந்து வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவங்க சொல்லும் பொழுது கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்பதை நாங்கள் கண்டோம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ உண்மையாகவே ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் கர்த்தர் அவனோடு கூட இருப்பார். அவனோடு கூட இருக்கிறது மாத்திரமல்ல, அவனுடைய சத்துருக்களை, அவனை விரோதித்தவர்களை அவனோடு கூட சமாதானமாகும்படி கர்த்தர் கொண்டு வருவார். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து கர்த்தர் அவனை சகலத்திலையும் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அவனுடைய விதையை கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த வருஷத்துல 100 மடங்கு பலனை பெறும்படி கர்த்தர் உதவி செய்தார். அவன் ஐஸ்வர்யமுள்ளவனாய் காணப்பட்டான், அவன் விருத்தி அடைந்தான், அவன் பெரியவனானான், அவன் பலத்தவனானான் என்று சொல்லி தொடர்ந்து நாம கீழே வாசிக்கிறோம். அப்போ உண்மையாகவே இந்த நாட்களில் நானும் நீங்களும் எல்லா காரியத்திலையும் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால், நாம் தேவனுக்கு நாம் பிரியமாய் இருக்கும் பொழுது நம்மை விரோதிக்கிறவர்களும் நம்மோடு கூட சமாதானமாகும்படி, நமக்கு சாதகமாய் காணப்படும்படி கர்த்தர் கொண்டு வருவார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறதை அவர்கள் காண்பார்கள். அவர்கள் காணும்படியாய் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்குண்டான காரியங்களை அவர் ஆசீர்வதித்து அவர் நடத்துவார், அவர் உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த நாட்களில் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான உம்முடைய பிள்ளைகளை என் தேவன் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படக்கூடியவர்கள், விரோதிக்கிறவர்கள், விரோதமாய் ஆலோசனை பண்ணக்கூடியவர்களை ஆண்டவரே உமது பிள்ளைகளோடு கூட சமாதானமாய் காணத்தக்கதாக கர்த்தர் நாட்களிலே நீர் உதவி செய்யும். ஈசாக்கோடு கூட இருக்கிறதை அவனை விரோதித்தவர்கள் கண்டு பயந்தார்கள், கடந்து வந்தார்கள். ஒப்புரவானத்தில் இதை வாசிக்கிறோம். உண்மையாகவே அந்த நாட்களில் நீர் எங்களோடு கூட இருக்கிறதை எங்களுக்கு விரோதமாய் காணப்படக்கூடியவர்கள் கண்டுகொள்ளத்தக்கதாக கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில், இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்யும். இப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமாய் காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.